Azhage Azhagu serial வந்து புதுசாக விஜய் டிவியில் ஆரம்பித்த சீரியல். இந்த சீரியல் வந்து ஒரு குடும்ப பின்னணி, ஒரு குடும்பத்தில் என்ன விதமான பிரச்சனைகள் நடக்குது அப்படிங்கிறத இந்த சீரியல் அழகாக சொல்லியிருக்கு. இதில் பிக் பாஸ் நம்ம அன்ஷிதா வந்து லீட் ரோலில் பண்ணியிருக்காங்க. அதே போல் நட்சத்ராவும் நடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எபிசோடில் வந்து மாமனார் ராகவனுக்கு வந்து அறுபதாவது பிறந்த நாள் கொண்டாடுறத பார்த்தோம். அந்த கொண்டாட்டத்தில் வந்து வீட்டினுடைய முதல் மருமகளுக்கு எப்படியெல்லாம் அவமானம் நடந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். இதுக்கு அடுத்து எபிசோடில் என்ன போயிருக்கு அப்படின்னா, அந்த பிறந்த நாள் விழாவில், அதாவது அந்த வீட்டினுடைய முதல் மருமகள் மலரோட அம்மா வந்ததுனால கோவப்பட்டுறாரு அந்த வீட்டினுடைய மருமகன். இதுக்கடுத்து எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. வந்த அந்த தங்கராஜ் வந்து ரேவதியை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுறாரு. எதுக்கு உன்னுடைய அண்ணன் என்னை எதிர்த்து பேசுகிறான், அவன் வந்து என்னுடைய தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு கடைசியில் வேற ஒருத்திய அந்த வீட்டுக்கு மருமகன் கூட்டிட்டு வந்துட்டான். அப்படி இருந்தாலும் ஒன்றை நான் கல்யாணம் பண்ணிட்டு தான் இந்த வீட்டில் மகாராணி போல வாழ வைக்கிறேன். அப்படி இருக்கும்போது என்னை எதிர்த்து பேசுகிற தைரியம் அவனுக்கு எப்போ வந்தது அப்படின்னு ரேவதியை வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காரு. இருந்தாலும் ரேவதி எதுவுமே பேசாமல் இருக்காங்க. இதுக்கடுத்து அடுத்த நாள் காலையில் ரேவதி பாத்திரம் கழுவிட்டே இருக்கும்போது தட்டை கீழே போட்டுடுறாங்க. அப்போ வர தங்கராஜ், என்னடி உங்கள் அப்பா வீடு மாதிரி நினச்சியா, ஒவ்வொரு பொருளையும் நான் க அவ்வளோ விலை கொடுத்து வாங்கி வச்சுருக்கேன், அப்படி இருந்தாலும் இவ்வளோ அசால்ட்டாக வேலை செய்கிற அப்படின்னு கேட்டாங்க. உடனே ரேவதி தெரியாமல் போட்டுட்டேங்க, மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இன்னும் உங்கள் அண்ணன் வந்து என்கிட்ட மன்னிப்பே கேட்காம இருக்கான், அவனுக்கு அவ்வளோ தைரியமா, எல்லாம் அந்த வீட்டினுடைய மருமகளாக இருக்காளே மலர், அவளோட தைரியம். இதே என் தங்கச்சி அந்த வீட்டில் வாழ்க்கப்பட்டு போயிருந்ததுன்னா உன் குடும்பம் அவ்வளோ நல்லா இருந்திருக்கும், அந்த குடும்பத்துக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்துருப்பா அப்படிங்கிற மாதிரி இஷ்டத்துக்கு பல விஷயங்களை வந்து தங்கராஜ் பேசிக்கிட்டே இருக்காரு. இந்த நேரத்தில் தங்கராஜ் அங்கே போன சமயத்தில் தான் மலர் ஃபோன் பண்ணுறாங்க. என்ன அண்ணா வந்து உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிட்டாரு, எங்கேருந்து கோவமாக போனாரு, உன்னை ஏதாவது திட்டினாரா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரேவதி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் எதுவும் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு. போனால் திரும்பி வந்த தங்கராஜ், ஆமாம் நேற்று உங்கள் அண்ணன் பேசுனதுக்கு நீ மன்னிப்பு கேட்க சொன்னா தெனாவட்டா ஏதோ பேசுன மாதிரி இருந்ததுடி, மன்னிப்பு கேளுடி மன்னிப்பு கேளுடி அப்படின்னு ரேவதியை டார்ச்சர் பண்ணுறாரு. இந்த விஷயத்தில் ஃபோனில் இருந்த மலர் கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு பாக்கியராஜ் கிட்ட சொன்ன உடனே பாக்கியராஜ் தங்கராஜ் வெளியில் போன உடனே ஓடி வந்து உன்னை ஏதாவது டார்ச்சர் பண்ணானா அவன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு.
எப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, அங்கே நட்சத்திரம் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு வீட்டில் வேலை செய்கிறவங்களோடைய கணவர் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாருன்னு சுரேஷ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க போவாங்க. அந்த நேரத்தில் சுரேஷ் வந்து ஃபேமிலி விஷயத்தெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து பேசிக்கணும், இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கம்ப்ளைண்ட்டுன்னு கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி தரக்குறைவாக கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுறதுனால நட்சத்திரா அந்த சுரேஷ் மேலே டிஜிபி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. இதுக்கடுத்து சுரேஷுக்கு டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து அழைப்பு வருது. அவர் வந்து டிஜிபி வந்து உன்னை கம்ப்ளைண்ட் கொடுக்க யாராவது பெண்கள் வந்தால் அவங்கள இப்படி நீ அவமானப்படுத்துவியா, ஒழுங்காக என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, அந்த பொண்ணு வீட்டுக்கு நேரடியாகவே போய் என்ன கம்ப்ளைண்ட்டு என்ன பிரச்சனைன்னு எடுத்து அந்த கேஸை சால்வ் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொன்னதுனால காலையில் நேராக சுரேஷ் நட்சத்திரா வீட்டுக்கு போகிறாரு. அந்த நேரத்தில் நட்சத்திரா வந்து ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்போ வீட்டுக்குள் போகிற சுரேஷ் வந்து பயங்கரமாக திட்டுறாரு. என்ன நீ வந்து கம்ப்ளைண்ட் வந்துட்டு கொடுத்துட்டீன்னா உடனே எடுக்கணுமா நாங்கள், அதுவும் உனக்காக ஒன்றுனா பரவாயில்ல, உன் வீட்டில் வேலை செய்கிறவளோட புருஷன் குடிச்சிட்டு அடிப்பான், அதை நீ கம்ப்ளைண்ட்டாக கொண்டு வந்து கொடுப்ப, அப்படி நான் உன் கம்ப்ளைண்ட்டை எடுக்கலைன்னா ஏன் மேலேயே நீ டிஜிபி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா, ஒழுங்காக அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் கம்ப்ளைண்ட் அவர் கொடுத்தாரு, வீட்டில் வந்து விசாரிச்சாருன்னு சொல்லணும், இல்லைன்னா என்ன வேணாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. உடனே நட்சத்திராவோட அப்பா, அவங்க பேர் வந்து மதி, மதி அவங்க வந்து அப்பா வந்து இல்லை என் பொண்ணு இனிமேல் அந்த மாதிரி எதுவுமே செய்ய மாட்டா, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டான்னு சுரேஷ் கிட்ட சொல்லி அனுப்பிச்சிடுறாரு.
மறுபக்கம் தங்கராஜ் வீட்டில் தங்கராஜ் சுரேஷ் ரெண்டு பேருமே சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் நட்சத்திரா ரீல்ஸ்க்காக அந்த ஃபோனை அப்படியே வச்சிருந்திருப்பாங்க.
அப்போ வந்து பாக்யராஜ் வந்து என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டான், அதுக்கு உங்கள் அப்பா ஏதாவது அவனை திட்டினாரா அப்படின்னு கேட்குறாரு.
அந்த ஃபோனில் சுரேஷ் எப்படியெல்லாம் மிரட்டினாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு.
அட மாமா, பயங்கரமாக அப்பா திட்டிட்டாரு, எனக்கு மாப்பிள்ளை தான் முக்கியம், நீ முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை அப்படியே சோஷியல் மீடியாவில் நட்சத்திரா போட்டுடுறாங்க. அது சோஷியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி சுரேஷ் குறித்து தவறான விஷயங்கள் பரவிடுது.
இதுக்கு அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
உடனே டிஜிபி ஆஃபீஸர் கூப்பிட்டு உன்னை ஒரு பிரச்சனையை முடிக்க சொன்னால் நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்க, வீட்டுக்கு போய் அந்த பொண்ணையை மிரட்டிட்டு வந்திருக்க, இந்த வேலை உனக்கு வேணுமா வேணாமா, ஒழுங்கா இந்த பிரச்சனையை இன்னும் ஒரு நாளுக்குள்ள முடிக்கிற, இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது, உன் வேலைக்கு நான் உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. இதனால இந்த வேதனையில இருக்காரு நம்ம சுரேஷ். அப்போ வந்து தங்கராஜ் வந்து பார்த்துட்டு, என்ன சுரேஷ் இப்படி பண்ணிட்ட, அந்த பொண்ணு வந்து வீடியோ எடுக்கிறது கூடவா உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. தெரியல மாமா, அந்த பொண்ணு அவ்வளோ என்ன ட்ரிகர் பண்ணிடுச்சு, நான் வந்து நார்மலாக தான் பேசிக்கிட்டு இருந்தேன், அது எப்படி ஒளிச்சு வச்சு வீடியோ எடுத்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கு அடுத்து சுரேஷ் வீட்டுக்கு வராங்க. அப்போ மலர் பாக்யராஜ் ரெண்டு பேரும் வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மலர் வந்து, ஏன் சுரேஷ் நீ அந்த பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் தன்மையாக பேசியிருக்கலாம்ல, நீ மிரட்டினதை தான் நான் வீடியோலேயே பார்த்தேனே, அப்படிலாம் பேசக்கூடாது சுரேஷ் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை நீ அந்த பொண்ணு என்ன ட்ரிகர் பண்ணிடுச்சு, கடைசியில் எல்லாத்தையும் நான் திட்டுனதெல்லாமே போட்டு விட்டுருச்சு, அந்த பொண்ணு என்னை ட்ரிகர் பண்ணதெல்லாம் அந்த வீடியோவில் வரவே இல்லை அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மலர் சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லைடா, உனக்கு இது தேவை தான், என்னோட தம்பியை ரோட்டில் போட்டு அடிச்சல, அதுக்கான தண்டனை தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ நீங்கள் இந்த நேரத்தில் போய் இப்படி பேசுகிறீங்க? ஆமாண்டா, என் மனசில் நான் ஒன்றும் வச்சுட்டு பேசலை, உனக்கே தெரியும்ல கார்த்திக் அந்த மாதிரி நம்ம ஸ்ருதி கிட்ட தப்பாக பேசுவானா, அது தெரிஞ்சும் நீ இப்படி பண்ணலை, அதுக்கான தண்டனை தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் சரி வா சு நம்ம போய் சாப்பிட்லாம் சுரேஷ், நீ எனக்கும் என்னோட தம்பி கார்த்திக் எப்படியோ அதே மாதிரி தான் நீயும் சாப்பிட்லாம் வான்னு கூப்பிட்றாங்க. உடனே சுரேஷ், இல்லை நீ நான் மாமா கூட இப்போ தான் தங்கராஜ் மாமாவை பார்த்தேன், அவர் கூட நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுரேஷ் வந்து உள்ளே போயிடுறாரு. இது அடுத்த அடுத்த நாள் காலையில், அதாவது மாமனார் ராகவனோட கடைசி ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாரு, இன்னையோட கடைசி நாள், இதுக்கு மேலே நான் ஜாலியாக சாப்பாடே கட்ட மாட்டேன், ஜாலியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்து பாக்யராஜ் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து தங்கராஜ் வந்து பெரிய மாலையை எடுத்துக்கிட்டு உள்ளே வராரு. உள்ளே வந்து, மாமா இன்னையோட உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் இல்லை, அதனால தான் உங்களை மாலை போட்டு வாழ்த்திட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு மாலை மாப்பிள்ளை, இதெல்லாம் ஒரு வேலையா, விடுங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை மாமா, உங்களோட ரிட்டையர்மெண்ட்டை இப்படி தான் கொண்டாடணும், அதோட இன்னொரு விஷயத்தையும் சொல்லலான்னு வந்தேன்றாரு.